Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஆந்திராவின் சித்திப்பேட்டை மாவட்டம் தோகுடா மண்டலம் பெட்டா மசன்பள்ளியை சேர்ந்தவர் டல்லா வெங்கடேஷ். அதே பகுதியைச் சேர்ந்த தட்டிகொண்டா ராமம்மாவின் மகளை சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். விவசாய தொழில் செய்து வந்த வெங்கடேஷ் 22 லட்சம் ரூபாய் வரை கடனில் சிக்கினார். கடனை அடைக்க முடியாமல் தவித்த வெங்கடேஷ் அதற்காக திட்டம் ஒன்றை தீட்டினார். மாமியார் ராமம்மா பெயரில் போஸ்ட் ஆபீஸில் ஆண்டுக்கு 755 ரூபாய் செலுத்தி 15 லட்சம் ரூபாய்க்கு ஆக்சிடென்ட் பாலிசி எடுத்தார். எஸ்பிஐயில் ஆண்டுக்கு 2000 ரூபாய் செலுத்தி 40 லட்சத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் பாலிசி எடுத்தார். விவசாய காப்பீட்டிற்காக 5 லட்சம் பெறலாம் என தனது சகோதரன் கருணாகரன் பெயரில் இருந்த 28 குண்டா நிலத்தையும் மாமியார் பெயரில் மாற்றி எழுதினார். பின்னர் கருணாகரின் உதவியுடன் மாமியாரை கொல்ல முடிவு செய்தார். விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு பெற அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என சொல்லி மாமியாரை அழைத்துள்ளார். கடந்த 7ஆம் தேதி மாமியார் ராமம்மாவை விவசாய நிலம் அருகில் உட்கார வைத்துவிட்டு வயலுக்குள் சென்று வருவதாக சொல்லி சென்றுவிட்டார். அந்த நேரம் வாடகை காரை எடுத்து வந்த கருணாகர் ராமம்மா மீது ஏற்றிவிட்டு சென்றார். கார் மோதியதில் அதே இடத்தில் ராமம்மா இறந்தார். தனது மாமியார் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி இறந்துவிட்டதாக வெங்கடேஷ் போலீசில் புகார் அளித்தார். விபத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் ராமம்மா பெயரில் சமீபத்தில் விபத்து காப்பீடு செய்திருந்ததால் சந்தேகமடைந்தனர். தொடர்ந்து விசாரித்தபோது விபத்தை ஏற்படுத்தியது வாடகை கார் என்பதும் அதை எடுத்து சென்றது வெங்கடேஷ் சகோதரர் கருணாகர் என்பதும் தெரிந்ததால் சந்தேகம் வலுத்தது. இருவரையும் பிடித்து விசாரித்தபோது கடனை அடைக்க இன்சூரன்ஸ் பணத்துக்காக திட்டம் போட்டு ராமம்மாவை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து வெங்கடேஷ், அவனது சகோதரர் கருணாகர் இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.